காதை பொறுத்தளவிலே வெளிப்புற காது இருக்கிறதல்லவா, இதற்கு செவ்வாய் பகவானும் செவிப்பறைக்கும் செவ்வாய் பகவானும், அந்த செவிப்பறை தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பிற்கு குருவும் கேதுவனுடைய சேர்க்கையும் அல்லது சுக்கிரன் மற்றும் கேதுவனுடைய சேர்க்கையும் காரணமாக அமைகிறது. காதிலே இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு கேது பகவானும் புத பகவானும் பொறுப்பேற்கிறார்கள். காதிலே குறும்பி என்று சொல்லக்கூடிய கழிவுப் பொருள் இருக்கும், இதற்கு கேது பகவான் பொறுப்பேற்கிறார். காதுகளிலே உள்ள சிறு சிறு எலும்புகள் இருக்கும், அந்த எலும்பிற்கும் செவ்வாய் பகவான் பொறுப்பேற்கிறார். காது கேட்கக்கூடிய ஒரு தன்மைக்கு சந்திரன், புதன் மற்றும் குரு பகவானும், காது கேட்கும் திறனை நிர்ணயிப்பதற்கு குரு பகவானும், அந்த காது கேட்கும் திறனின் தூர அளவை நாம் அறிந்து கொள்வதற்கு ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியனையும் வைத்து நாம் அதை அளவிட நமக்கு ஒரு வாய்ப்பாக அந்த கிரகங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன.